வணக்கம். Geo tagged photo எப்படி நம்ம மொபைலில் எடுக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு ப்ளே ஸ்டோரில் சர்ச்சில் ஜியோ மேப் கேமரான்னு கொடுத்துக்கோங்க. இந்த ஜிபிஎஸ் மேப் கேமராங்கிற ஆப்பை ஃபஸ்ட்டு நம்ம மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த ஆப் யூஸ் பண்ணி தான் நம்ம ஜியோ டேக் ஃபோட்டோ வந்து எடுக்க போகிறோம். இப்போ என் மொபைலில் இன்ஸ்டால் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இதுக்கு ஓப்பனுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, பை டிஃபால்ட்டாக லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் தான் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் என்னென்ன ஆக்சஸ்லாம் நம்ம பண்ணலான்னா camera access, location access and photo library access, இது எல்லாமே நம்ம எனேபிள் பண்ணணும். இந்த எல்லாமே நம்ம எனேபிள் பண்ணால் தான் நம்ம நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் பண்ண முடியும். ஸோ எல்லாமே எனேபிள் பண்ணிவிட்டு வைல் யூஸிங் த ஆப்புங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே எனேபிள் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து நெக்ஸ்ட்டுங்கிறது வரும். இந்த நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் சில ஃபியூச்சர்ஸ் வந்து லிஸ்ட் அவுட் ஆகும். அது என்னன்னு பார்க்கலாம். Stamp data, map data, file name and folder option, camera settings. So next click பண்ணிவிட்டு இப்போ அதில் இந்த ஆப் யூஸ் பண்ணி நம்ம எப்படி ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்க்கலாம். நம்ம யூஸ்வலாக நார்மலாக ஃபோட்டோ எடுக்கிற மாதிரியே தான் இருக்கும். பட் இதில் சம் அடிஷ்னல் ஃபியூச்சர்ஸ் வந்து ஆட் ஆகிருக்கும். அது என்னென்னா நம்மளோட டிஸ்ட்ரிக் அண்ட் ஸ்டேட் அண்ட் இந்தியான்னு மென்ஷன் ஆகிருக்கும். ப்ளஸ் அட்ரஸ் வந்து பாருங்கள், அட்ரஸும் டிஸ்பிளே ஆகிருக்கும். லேட்டிடியூட் அண்ட் லாங்கிடியூடும் டிஸ்பிளே ஆகும். நம்ம டேட் அண்ட் டைம். ஸோ இதை யூஸ் பண்ணி இப்போ நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம். நான் இப்போ ஃபோட்டோ எடுத்துட்டேன். இந்த ஃபோட்டோ இந்த கலெக்ஷனுங்கிறத கிளிக் பண்ணி நம்ம வியூ பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கேலரியில் என்னோடய ஃபோட்டோ ஸ்டோர் ஆகிருக்கும். இப்படி தான் அது இருக்கும். இதில் எல்லா டீட்டெயிலோட டிஸ்பிளே ஆகிருக்கும். Thank you.